வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் கறவை மாடு வாங்குவதற்குண்டான கடன் திட்டத்தை செயல்படுத்திக்கிறாங்க. ஸோ இந்த கறவை மாடு வாங்குவதற்கு எவ்வளவு கடன் வழங்கப்படுகிறது, இதுக்கு யார் யார் தகுதியானவங்க, குடும்பத்தின் ஆண்டு வருமானம் என்ன, தேவைப்படும் ஆவணங்கள் என்ன, திருப்பி செலுத்தப்படும் ஆண்டு அவகாசம் என்ன, வட்டி விகிதம் என்ன, இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. Tamil கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஆணையம் ஆவின் மற்றும் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலம் பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழக limited Tamil Nadu backward class economic development corporation இணைந்து கறவை மாடு வாங்குவதற்கான கடன் திட்டத்தை செயல்படுத்துறாங்க. ஸோ பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களின் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக, அதாவது அதிகபட்சமாக ஒரு பயனாளிக்கு இரண்டு கறவை மாடுகள், அதில் வந்து எருமையும் உட்பட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கடன் வழங்குறாங்க. கறவை மாடு ஒன்றுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அறுபதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. இதை திருப்பி செலுத்தப்படும் ஆண்டு அவகாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்குள்ள நீங்க இந்த கடனை திருப்பி செலுத்தணும். இதுக்குண்டான வட்டி விகிதம் ஒரு ஆண்டுக்கு ஏழு சதவீதம் வட்டி தராங்க. ஸோ இதில் பயனாளியின் பங்கு எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீதம் கர கறவை மாடு வாங்குவதற்கு பயனாளிகளின் பங்கு இருக்க வேண்டும். இதுக்கு என்னென்ன தகுதிகள், யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர மரபினர் இதுக்கு தகுதியானவர்கள். இவர்களின் ஆண்டு வருமானம் ஒரு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் மூன்று லட்சத்துக்கு குறைவாக இருக்க வேண்டும். வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் அறுபது வயதுக்குள் இருக்க வேண்டும். இவங்க மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும், அதாவது மெம்பராக இருக்க வேண்டும் என்பது முக்கிய தகுதியாகும். அதே போல் குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த கடன் வழங்கப்படும். இதுக்கு எங்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஆணையம் ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலம் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். தேவைப்படும் ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பிறப்பிடச் சான்றிதழ், ஆதார் அட்டை, பேங்க் பாஸ்புக், இது எல்லாமே வந்து இதுக்கு தேவைப்படும் ஆவணங்களாக கருதப்படுகிறது. ஸோ உங்களுக்கும் லோன் வாங்க வேண்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னா அருகில் உள்ள ஆவினோ அல்லது கூட்டுறவு பால் பண்ணை சங்கங்கள் தொடர்பு கொண்டு நீங்க கடனை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதுக்கு முக்கிய தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க அதுல மெம்பராக இருக்க வேண்டும். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல பார்த்தா ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.